بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்க சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நான் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரோம்ல. அதுல நபிகள் இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம், வாழ்ந்து மரணிக்க போறோம். மரணிக்க போட்டு அற்பமான உலகம் இது. இந்த அல்லாஹ் வந்து நமக்கு வந்து அற்புதத்தை தயாரித்து வைத்திருக்கிறான். பேர் அற்புதம். சொர்க்க சோலையில நம்ம நுழையணும்னா இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப் அப்படின்னு நபிகள் நாயகமும் அல்லாஹும் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அது மாதிரி வாழ்ந்தா தான் உலகத்துல வெற்றி அடைய முடியும், மறுமையிலே வெற்றி அடைய முடியும். அப்ப அதுல மேலதிகமா சிறந்த மனிதர்களா வாழணும் அப்படின்னு நபிகள் நாயகம் நமக்கு அறிவுரை சொல்றாங்க. அப்ப சிறந்த மனிதர்களா வாழணும் என்பது நம்ம சொன்ன நபிகள் நாயகம் யார் சிறந்த மனிதர்கள் அப்படின்னு சில பட்டியல் தர்றாங்க. அந்த பட்டியல்ல நபிகள் நாயகத்தை ஒரு மனிதர் கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், சிறந்த மனிதர்கள் யார் என்று கேட்கிறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் பதிலளிக்கிறாங்க, யாருக்கு தூய்மையான எண்ணம் இருக்கிறதோ அவர்தான் சிறந்த சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மனிதர்கிட்ட திருப்பி நபிகள் நாயகம் அந்த மனிதர் வந்து அந்த சஹாபி திருப்பி நபிகள் நாயகத்தை கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், அதாவது இந்த உண்மை பேசுபவரை பற்றி எங்களுக்கு தெரியும், நாங்கள் அறிந்து வச்சிருக்கிறோம், உண்மையான உண்மை மட்டும் பேசுற ஒரு மனிதர் சிறந்த மனிதரா இருப்பாரு, அது என்ன தூய மனிதர் அப்படின்னு கேட்கும் போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, யாருடைய உள்ளத்தில் பாவமோ அநியாயமோ குரோதமோ பொறாமையோ இருக்காதோ அவர் தான் சிறந்த மனிதர் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப உண்மையும் பேசணும், யாருடைய உள்ளத்திலையும் பாவமான காரியங்கள் ஈடுபடுற எண்ணம் இருக்கக்கூடாது, அடுத்தவர்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கடையை வைத்து பொறாமையும் போடக்கூடாது, அவங்க மீது குரோதமும், நம்மளை விட சிறந்தவனா இருக்கிறானே, நம்மளோட சிறந்த சிறப்பாக வழங்கப்பட்டிருக்கிறானே என்ற குரோதமும் இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆக இந்த குணங்களிலிருந்து நம்ம விடுபட்டு, குரோத குணம், ஆஹ் பொறாமை குணம், இதுல இருந்து நம்ம விடுபட்டாத்தான் நம்ம சிறந்த மனிதர்களாகி மறுமையில வெற்றி அடைய முடியுங்க. அதுபோக நபிகள் நாயகம் சொல்றாங்க, நபிகள் நாயகம் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தை பேசு பேசுபவர்கள அவங்க வந்து பேசாதவங்க தான் நற்குணமுடையோர். நற்குணமுடையோர் தான் யாரு என்று நபிகள் நாயகத்துக்கு கேட்கப்பட்ட போது, யாரு கெட்ட வார்த்தைகளை பேசாம இருக்கிறாங்களோ, கெட்டதை செய்யாம இருக்கிறாங்களோ அவங்க தான் நற்குணமுடையோர் அப்படின்னு சொல்றாங்க. ஆக சிறந்த மனிதர்களாக இருக்கணும், நற்க நற்குணம் கூட உடையவர்களாக இருக்கணும். மேலும் நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்கிறாங்க, முஸ்லீம்களில் சிறந்தவர் யார் என்று நபிகள் நாயகத்தை கேட்க போகும்போது, யாருடைய நாவாலோ கரத்தாலோ பிறருக்கு துன்பம் ஏற்படவில்லையோ அவங்கதான் மனிதர்களில் சிறந்தவர்கள், முஸ்லீம்களில் சிறந்தவர்கள். முஸ்லீம் எல்லாரும் முஸ்லீமா இருப்பாங்க. யார் வந்து அல்லாஹுவையும் நபி நபிகள் நாயகத்தையும் ஒப்புக்கொள்கிறார்களோ, ஒரு கடவுள் கொள்கையை ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்கள் முஸ்லீமா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களை சிறந்தவர்கள் யார் நபிகள் நாயகத்தோட விழாப்பட்ட போது, யாருடைய நாவு யாருடைய செயல், இது ரெண்டுலையும் முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறவில்லையோ அவங்க கெட்டவங்க, யாரு பாதுகாப்பு பெற்று விட்டார்களோ அவர்கள் நல்லவர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதுபோக நபிகள் நாயகம் வந்து ஒரு சபையில் அமர்ந்திருந்தாங்க. அப்ப வந்து ஒரு எல்லாத்தையும் கேட்கிறாங்க, உங்கள்கிட்ட உங்களில் சிறந்தவர் யார் என்று கேட்க நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் அமைதியா இருந்துடுறாங்க. திருப்பியும் கேட்கிறாங்க, மூன்று முறை இவ்வாறு வந்து உங்களில் சிறந்தவர் யார் என்று நான் சொல்லட்டுமா என்று நபிகள் நாயகம் கேட்ட போது இறுதியா ஒரு மனிதர் சொல்லுங்க யார சொல்ல சொல்லுங்க எங்கள் சிறந்தவர் யார் எப்படி கேட்கும் போது, யாருடைய காரியங்களில் எதிர்பார்க்கப்படுமோ, யாருடைய காரியங்கள் தீமை எதிர்பார்க்கப்படுமோ, யாருடைய காரியங்களில் யாருடைய பேச்சுக்களை கெட்ட கெட்ட பேச்சுகள் வருமோ அவர்கள் மனிதர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க. யாருடைய காரியங்கள் நன்மை மாத்திரம் எதிர்பார்க்கப்படுமோ, யாருடைய பேச்சில் நல்லதை மட்டும் பேசுவானோ அவன்தான் மனிதர்களில் சிறந்தவர். முக முக மூமின்ல சிறந்தவர் யாருன்னு கேட்டாலும் நபிகள் நாயகம் நற்குணம் உடையவர்கள் சொல்றாங்க. சிறந்த செயல் செய்ய செய்யக்கூடியவர்களெல்லாம் மனிதர்களில் சிறந்தவர்கள் தான் இருப்பாங்க. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் ரொம்ப அற்பமானது, ரொம்ப சின்ன காலம் வாழ போறோம். கண்ணு நம்ம நம்ம கண்ணு முன்னாடி நேற்று இருந்தவர் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இருந்தவர் நாளைக்கு இருக்கிறவர் நாளை கழிச்சு போறான்னு தெரியல. அப்ப நம்ம தினந்தோறும் மரணங்களை பார்த்து வர்றோம். அதுவும் நாம் வாழும் இந்த காலத்துல எல்லாம் இளம் வயது மரணங்களை நிறைய பார்த்து வர்றோம். அப்ப நம்ம மறுமையில வெற்றி அடையும்னா, சொர்க்க சோலையில் நம்ம நுழையணும்னா சிறந்த மனிதர்களா வாழணும். யாருடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாகாமல். அதுக்காக ஒரு இஸ்லாத்திய கொள்கை இருக்க ஒரு ஆள் திருடுறாரு, திருடுற போகும்போது அவரை வந்து பகிரங்கமா தெரியுது இஸ்லாமிய இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு வழிகட்டு நடக்கிறார்ல, அவருக்கு இது பொருந்தாதுங்க. ஒருத்தன் திருடுனான்னா அதுவும் சமூகத்துக்காக சமூகத்தின் பேரை சொல்லி திருடுனான்னா அவனை வந்து நம்ம சமூகத்துக்கு அடையாளம் காட்டு தான் வேணும், அவன்கிட்ட நெல்லினம் பார்க்க பார்க்க கூடாது. ஆக மனிதர்களில் சிறந்தவர்களா வாழ்ந்தால்தான் இந்த உலகத்திலையும் வெற்றி அடைய முடியும், மறுமையிலையும் என்று வெற்றி அடைய முடியும். அப்பேற்பட்ட நற்குணமுடைய நம்மளை நம்மள்ட்ட ஏது நம்மளை உட்கொண்டு சிறந்த மனிதர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு என்ன எனக்கும் அருள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.